ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லவர்ஸ் டே வந்து இன்றைக்கி தான் நாங்கள் கொண்டாடுறோம்.
இன்னைக்கு தான் வந்து எங்கள் எந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எங்களுக்கு லவர்ஸ் டே வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீன்.
ஃபிஃப்டீன் ஆகிட்டு.
ஆமாம்.
ஏன்னா அப்பவும் பார்த்தீங்கன்னா நேற்று நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நாளைக்கு வந்து எங்கேயா போகணுன்னா அது போக முடியல எங்களுக்கு.
ம்
அதனால் வீட்டுக்கிட்டே பக்கத்தில் வந்து ஒரு கடையில் சூப் மட்டும் குடிச்சிட்டு, இது வந்து இப்போ பாப்பா எதுக்கு நீ இவ்வளோக்குள்ள துடிக்கான்னு பார்த்தீங்கன்னா, அத்தோ கடையில் ஒரு முட்டை.
ம்
இது வந்து அத்தோ கடையில் உள்ள முட்டை இல்லை. இந்த முட்டை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை வந்து பின்னாடி வச்சிரும், இல்லைமே இருக்க முடியும். பாருங்க இவனுக்கு சேட்டை பாருங்க,
சேட்டை பிடிச்ச பையன் சார்.
இங்கே பாருங்க,
சாப்பாடுக்காகலாம் இம்சை பண்ணுவான்.
இங்கே பாருங்க. ஏய்! என்ன
அவளுக்கு வந்து எது சாப்பிட பொருள் இப்பவே தெரிய மாட்டேங்க. அது தொட்டு வாயில வைப்பா.
என்னம்மா? ஏய், தொட்டு வாயில வைக்கிறாளான்னு பாப்போமா?
ஓ, காரமாக இருக்கும்ல.
காரம் திங்கிடுச்சுமா? இந்தா.
இல்லை மூஞ்சில வச்சுட்டானே.
ஆ தொட்டாச்சு.
தொட்டாச்சு.
இல்லைம்மா, பின்னாடி வச்சிட்டேன். இப்போ பின்னாடி வச்சாச்சு, அப்படி பின்னாடி வச்சாச்சு.
அப்பா பின்னாடி வச்சுட்டாங்க.
எல்லாருக்கும் February fifteen happy.
Happy Valentine's Day.
சரி ஓகே அம்முக்குட்டி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்வின்ஸோட அப்டேட் வந்து நம்ம நாளைக்கு கொடுக்க போகிறோம்.
ஆமாம், நாளைக்கு செக்கப் போகிறோம்.
ஆமாம், எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆமாம், செக்கப் வரணும்
அதான் எங்களோட வேலண்டைன்ஸ் டே அவுட்டிங்.
அப்படியா? ஆமாம், நாளைக்கு வந்து அனிஷாக்கு செக்கப் போன்ருக்கு. அதனால் நம்ம நாளைக்கு வந்து அப்டேட் கொடுப்போம், என்ன எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். நாளைக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பாப்பா எப்படி இருக்குது, ரெண்டு பாப்பா வயிற்றுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அனிஷாக்கு வந்து நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி இப்போ தான் பயம் வருது. உடனே உடனே பாப்பா உடனே ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எதையுமே யோசிக்கல. என்ன அனிஷா, ஃபஸ்ட்டு எதுவுமே யோசிக்காமல் இருந்தோம்.
ஆமாம்,
அந்த கமெண்ட்டை பார்த்து பார்த்து அவளுக்கு வந்து இப்போ உடனே உடனே என்ன உடனே கஷ்டமாக இருக்கும். இங்கே பேர் வசுக்குட்டி மாதிரி நோண்டி, வசுக்குட்டியோட மோசமான நோண்டியாக இருப்பா போல நீ.
வசுக்குட்டியோட சேட்டைக்காரி இவ. இப்போ வந்து ஆமாம், வசுக்குட்டிகிட்ட இவ தான் அடி வாங்குவேன்.
சிண்ட்ரெல்லா குட்டிக்கு வந்து ரெண்டு பல்லு முளைச்சிட்டு இப்போ நமக்கு.
இவ தான் வசுக்குட்டி அடிப்பா. இவ வளர்ந்த பிறகு அந்த அளவுக்கு சேட்டை பண்றா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இப்போதைக்கு வந்து அவன் அடிச்சிட்டு இருக்கா. என்ன சேட்டைக்காரி, என்னம்மா சேட்டக்கா, உன்னை போல சேட்டக்காரி உள்ளபடி யாரும் இல்லை. நன்ன
இவளும் டான்சர் தான் பாத்துக்க. மியூசிக் போட்டா இவளுங்க ஆட்டம் வருது தானே.
அப்படியே டான்ஸ் வருதோ? குச்சு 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 அப்படி சிரிச்சிருங்க. குச்சு குச்சு. சரி, நாங்களே வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ மனுஷன் உனக்கு எப்படி இருக்குது எக்ஸைட்மெண்ட்?
எனக்கு வந்து அந்த ஸ்கேன் பார்க்க ஆர்வமா இருக்கு.
ஆர்வமாக இருக்கியோ? நாங்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனாக வந்து அந்த அதான் என்ன கூப்பிட்டு இந்த இதில் வந்து காமிப்பாங்க ஸ்கேனில் எப்படி இருக்குது பாப்பாவோட மூமெண்ட்டு, பாப்பாவா தம்பியா, இல்லை ரெண்டும் தம்பியா, இல்லை ரெண்டும் பாப்பாவா, இல்லை ஒன்று தம்பி ஒன்று பாப்பாவா, எதுவுமே தெரில இன்னும்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், அது வந்து அது தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லையோ.
தெரியல.
இப்போ நம்ம அந்த இதில் சொல்லுவாங்களா ரிப்போர்ட்டில் அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அது என்னது அப்படியே மாற்றி மாற்றி வருது பற்றியா, அது என்னது அது சொல்லுவாங்க, அது
அது பொய் பொய்யா வருது. ஆ ஆ. அது பிளசண்டா.
ஆ ப்ளசண்ட்டாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிறுக்கு வேலை. சரி, ப்ளசண்ட்டாக வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி டாக்டர் சொல்கிறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம செக்கப் வந்து இப்போ திருப்பி மறுபடியும் நம்ம இந்த டைமும் ரிலா ஹாஸ்பிட்டலில் திருப்பி எடுக்கணும் நம்ம செக்கப்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ இங்கேயே எடுத்துகிட்டு அவங்க நார்மலாக எடுத்து பார்ப்பாங்க. இது என்ன ஸ்கேன் நினச்சா இப்போ நம்ம
இது வந்து அனாமலி ஸ்கேனா தெரியல, நம்ம வீட்டில் போய் பார்ப்போம்.
அனாம் அனாமலி ஸ்கேனா? இன்னும் ஒரு ரெண்டு பிள்ளைய பெற்றோம், இன்னும் மூணு பிள்ளை மூணு பிள்ளைய பெற்றிருக்கோம்.
மறந்து.
இன்னும் நமக்கு அது மைண்டில் இல்லை வருன்னு.
என்டி ஸ்கேன், அனாமலி ஸ்கேன்.
இப்போ நம்ம கணக்கு நமக்கு மொத்தம் அஞ்சு பிள்ளை ஆயிருமோ?
அம்மா அஞ்சாயிரம்ல.
வருஷம் எத்தனாவது கல்யாணம் ஆகி?
ஆமா, பத்தியா நாலு வருஷத்துல அஞ்சு பிள்ளைகள். இப்ப அஞ்சு வருஷம் ஆகுது கணக்குப்படி பார்த்தா.
அப்போ ரெக்கார்டு கின்னஸ் சாதனை படிச்சிருவோமா நம்ம?
ஆ,
படிச்சு ஆங்க எல்லாரும் என்ன ஆசை இருக்குதுன்னு.
இப்படி நல்லா நல்லாதான். மூணு பிள்ளையா இருந்தா எத்தனை ஏழு பிள்ளையா இருக்கும்ல.
ஆமாம், அடுத்து நம்ம மூணு பிள்ளையா இருந்தால் எப்படி ஏழு பிள்ளையா ஆகும்? அஞ்சு.
ஆமா அஞ்சு. இப்ப நாலு தானே நமக்கு.
ஆமாம், இப்போ நமக்கு வந்து என்னம்மா அம்முக்குட்டி, உனக்கு தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமா? தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமா?
ஃபர்ஸ்ட் குட்டிக்கு தம்பி வேணுமா?
வசுக்குட்டி தம்பியில தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கா. இப்போ அந்த நம்ம கூகுள் அந்த இன்ஸ்டால கூட அவங்க பேர் என்னது, தம்பியை வந்து விட மாட்டேங்கிற தம்பியோட ஏதோ ஒன்று சொல்லி போட்டிருந்தாங்களே.
ஆமா ஆமா. அவ இந்த அது எனக்கு காமெடியா இருந்துச்சு. அவ நல்லா நோட் பண்ணிருக்கா. அவ வந்து கூகுள் அக்கௌண்ட் ஒருத்தவங்க அது வந்து யூடியூப்ல கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அவன் வந்து எப்படி போட்டிருந்தானா, தம்பி வந்து பா இல்ல பாடையில போயிருப்பான்னு நினைச்சேன், ஏதோ சொன்னவ அரை பாதியிலே போயிட்டான்னு நினைச்சேன், இன்னும் இருக்கானா அந்த மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம், தம்பியோட ஆத்மா இல்லை இல்லை அந்த மாதிரி இன்னும் பாப்பா கிட்ட. ஆமாம், தம்பி வந்து அவ விடலை. அது ஏதோ ஒன்று சம்திங் சூப்பராக இருந்துச்சு அந்த கமெண்ட்.
இப்படிதான் தம்பி செத்துட்டாங்கிற மாதிரி மீனிங்ல அந்த பொம்மை வந்து காணாம போயிட்டுன்னு நினைச்சாங்களாம்.
ஆமாம்,
இவ்வளவு நாளும் இல்லல்ல.
கூடவே இருக்கு அப்படின்ற மாதிரி சம்திங் சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ இன்னும் உடலையே அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அவளுக்கு இன்னும் ஆனால் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி மேலே அவ்வளோ இஷ்டமாக இருக்குது. ஆனால் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அந்த தம்பின்ற ஒரு ஆசை அவளுக்கு இருக்குது தெரியுமா?
அது அது அந்த பொம்மை பிடிக்குங்கிறதால.
இல்லை பொம்மைன்ட்டு இல்லை, நீ இப்போ நார்மலாகவே அவ வந்து தங்கச்சி பாப்பான்ற வார்த்தையை விட தம்பி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறப்பா.
ஏன்னா நம்ம அப்படி வளர்த்துட்டோம்.
அப்படியா?
எப்படின்னா இவ வயசுல இருக்கும்போது தம்பி தம்பின்னு சொல்லி இந்த பொம்மையை தம்பி தம்பின்னு சொல்லி அப்படி அவ அவ மைண்ட்ல விதைய விதைச்சிட்டோம்.
ம், இவளை பேசாமல் நம்ம தம்பினே சொல்லியிருக்கணுமா அவட்ட? அவட்ட மட்டும் நம்ம இது நம்ம தம்பி தாமான்னு இருக்கணும்.
இவ தம்பி மாதிரி தானே இருக்கா பாக்குறதுக்கு, பொம்பளை பிள்ளை மாதிரியா இருக்கா.
ஆ சேட்டைக்காரி
சேட்டை மட்டும் இல்ல, மூஞ்சி பார்த்தாலும் ஆம்பளை பையன். இவளுக்கு பொம்பளை பிள்ளை செட்டே ட்ரெஸ்ஸே செட் ஆக மாட்டேங்கி.
செட் ஆக மாட்டேங்க. இப்போ அவளுக்கு தான் பொம்பளை பிள்ளை செட் அந்த அந்த அளவுக்கு செட் ஆகலையே.
செட் ஆகல. இவளுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் போட்டா வேஷம் போட்டு விட்ட மாதிரி தான் இருக்கு, பொம்பளை வேஷம் போட்டு விட்ட மாதிரி தான் இருக்கு.
தசரா கெட்ட போட்ட மாதிரி இருக்கு. சிரிப்பு ஒரு என்னமா என்னமா அப்பாவுக்கு உம்மா உம்மா.
சிரிப்பழகி. அவ காலையில முழிக்கும் போது தம்பி எங்கன்னு தான் முழிப்பா.
ஆமா,
எது அவட்ட இருந்து எதனாலும் பிடிங்கலாம், அந்த தம்பியை மட்டும் பிடுங்க பிடுங்க முடியாது.
பிடுங்க முடியாது.
அது அவளுக்கு உயிர் மாதிரி ஆயிட்டான்.
பிடுங்கினா அவ்வளோதான், வெளுத்து வெளுத்து விடுவான்னு.
ஆ ஆ
அது ஒரு உயிராக தான் நினச்சிட்டு இருக்கா அவ இப்பவும்.
ஆமா. இப்ப நாங்க ரெண்டு பேரும் காணாம போயிட்டு வந்தா கூட அவ்வளவு எக்ஸைட்மெண்ட் ஆக மாட்டா.
தேட மாட்டா போலன்னு. ம்,
அந்த தம்பி பொம்மை ஒரு அஞ்சு நிமிஷம் காணாம போயிட்டு கண்டுபிடிச்சா ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிடுவா.
நம்மளை கொண்டுட்டா. தம்பி எங்க? என் தம்பியே எங்க
தம்பி முழிக்கும் போது தம்பி எங்கன்னு தான் கேட்பா.
இல்லை அவ அவளோட அந்த இது எப்படி இருக்கும், என் தம்பியை எங்க
நேற்று ஒரு வீடியோ நீ ஊர்ல இருந்தல்ல ஒரு வீடியோ போட்டிருந்த பாத்துக்க, அப்படியே குழந்தைய தூக்குற மாதிரியே துணியில வச்சு தூக்குறது, கொஞ்சுறது எல்லாம் பண்ணிட்டு கிடந்தா.
தொட்டில கிடத்துறது. ஆமாம், அவளுக்கு வந்து அவ்வளோக்குள்ள அந்த தம்பிங்கிற ஒரு பாசம் அதிகமாக இருக்குது. சரி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெண்டு தம்பியை பெற்று கொடுத்துருவோமா பேசாம?
அவளுக்கு அவளோட ஆசை நிறைவேற்றுறோம் நாங்க. எங்க ஆசை நிறைவேற்றல, வசுக்குட்டி ஆசை நிறைவேற்றுறோம்.
ஆமாம், அப்படிதானம்மா? உனக்கு யார் வேணும்?
வசுக்குட்டிக்காக நாங்க எங்க எய்ம் வந்து கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். லூசு ஓகேவா?
ஆமாம், ஓகே தான்.
நீ உன் மைண்ட் வாய்ஸ் வச்சுட்டு உனக்கே ஓகே எனக்கு ஓகே இல்லையா?
ஏன் ஆமாம்.
கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவா, ஊற்றுட்டு I don't care about it.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிஷா வயிற்று தொட்டு தொட்டு தம்பி தம்பின்னு தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா தம்பியை எடுத்துருவோம். சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு மொட்டைலாம் எப்போ போடுறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்டில். அதுக்கு வந்து நம்ம ரெண்டு பேருக்குமே சேர்த்தா நம்ம இப்போ மொட்டை போடணும். ஏன்னா இப்போ
லூசு ஐயோ நமக்கு போட முடியாதுல்ல, மாசமா இருக்கும்போது மொட்டை போடக்கூடாதுல்ல.
ஐயா அது ஒரு ரிஸ்க் இருக்கோ.
அப்புறம் இது போறது அஞ்சு வயசுல தான். ஐயோ வசுக்குட்டி பாவம் முடியெல்லாம் நிறைய வளர்ந்துரும்.
பாவம். ஆமாம் பத்தியா அந்த மைண்டே இல்லை பேரு.
இனிமே நாலு வயசுல வா.
எனக்கு அந்த யோசனையே இல்லை லூசு.
எனக்கு இப்பதான் திடீர்னு சொல்லும் போது தான் தோணுச்சு. இப்போ வந்து அவளுக்கு மூணு வயசுல போடலான்ட்டு இவள் இவளால அவளுக்கு மூணு வயசு ஆச்சா, இனிமே இந்த ரெண்டு தால அவளுக்கு அஞ்சு வயசு ஆக போகுது.
இவளுக்கு மூணு வயசு ஆயிருமே.
சரி அப்ப திருப்பி நம்ம ரெடி பண்ணா அப்புறம் அவ அவ எத்தனை வயசுல தான் போடுவா?
மொட்டையே போடாண்டாமா இப்போ.
எனக்கு எனக்கெல்லாம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல தான் ஃபர்ஸ்ட் முட்டையே போட்டாவ.
ம்
அந்த அந்த மாதிரி தள்ளி போயிட்டுக்கிட்டே இருந்து.
சரி, அப்போ மொட்டை போடுற வரைக்கும் நம்ம இப்போ இந்த ட்வின்ஸோட நிப்பாட்டிட்டு மொட்டை போடுற வரைக்கும் மொட்டையெல்லாம் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அதுக்கப்புறம் ஒரு
ம் ம் சரி அஞ்சு வயசு அவளுக்கு வசுக்குட்டிக்கு அஞ்சு வயசு ஆனப்புறம் அடுத்ததை நம்ம கண்டினியூ பண்ணுவோமா?
ஆமாம் கண்டிப்பாக. சரி ஓகே, நாளைக்கு ஏன் சிரிக்கானாயே?
எனக்கு சிரிப்பு வருது.
சிரிப்பாக இருக்கு பத்தியா?
ஆ
சிரிப்பாக இருக்கு, கேவலமாக இருக்கா?
நம்மள எப்படி நம்மள கேவலப்படுத்துறது?
ஆமாம், கேவலத்துக்கு இதெல்லாம் ஒன்றும் கேவலம் இல்லை. பெற்று வளர்க்க போகிறது நம்ம தான் வளர்க்க போகிறோம், அவ்வளோதானே?
ஆமா.
அப்படி தானே? இப்போ வந்து அவங்களோட ஒரு ஒருத்தரோட ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம நம்ம பேசுறது
தப்பு இல்லை. ஒரு ஒருத்தர் ஒப்பீனியன் வந்து தப்பு இல்லை. அவங்க வந்து நம்மளோட ஹெல்த்துக்காகயோ உன்னோட உடம்புக்காகயோ.
இது வந்து ஆமா, அது ஒரு சில பேருக்கு அப்படி இருக்கும். இப்போ நம்ம பேசுறது வந்து ஒரு சில பேருக்கு வெறியாகும்.
ஏன் அந்த ஒரு சில பேர் யாருன்னு எனக்கு தெரியும், நான் வந்து இப்போ சொல்ல விரும்பல.
இனி
இல்லை, அதாவது அதுதான் நான்
திமிரு பிடிச்ச நம்மள வந்து இப்போ என்ன தெரியுமா திமிரு பிடிச்சது, இன்னும் திமிரு அடங்கலை பத்தியா இதுங்களுக்கு.
இல்லை தி அடிக்காது. அதாவது இது வந்து திமிருக்காக இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா, இப்போ அவளோட ஹெல்த்து, அதாவது அவள் தான் விருப்பப்பட்டு அவள் ஆசைப்படுற பிள்ளை வேணும்ன்ட்டு, அதனால் அவளோட ஹெல்த் எனக்கு தெரியாமல் இல்லை. அதனால் யாருமே வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அதே மாதிரி குழந்தை, அதுக்கு நான் ஒரு பெரிய விளக்கம் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அந்த பிள்ளைங்களை வந்து கொடுமைப்படுத்தி, ஏன் பிள்ளை இன்னும் இல்லையா, சும்மாவா இருக்கா சும்மா இருக்கான்னு சாவடிச்சிரியாளுவு.
ஆமா
அதே பிள்ளை பெற்றுட்டே இருந்தால் சும்மாவே இருக்க மாட்டேங்காளுவு. இல்லை.
ரெண்டு ரெண்டு கோல டிஃபரன்ஸ். சும்மா இருக்கா?
சும்மாவே இல்லையே.
சும்மாவே
ஆவிய சிரிக்கிறத.
சும்மாவா இருக்கா? சும்மாதான் இருக்கியா?
ஆமாம், இல்லை செத்துருவோம் நம்ம, சாவடிச்சிருவாளுவேன்.
டிஃப்ரென்ஸ் போயிட்டு.
ஏன் அப்போ எத்தனை பிள்ளை பெற்றா அவ்வளோ நான் அந்த ஒரு பிள்ளை பெற்றாலும் அதே வழி தான், எத்தனை பிள்ளை பெற்றாலும் அதே வழி தான்.
ம்
வழி ஒன்று தானே, வளர்க்குறது மட்டும் தானே கஷ்டம். ஆமாம், அதனால் வளர்க்குறதுக்கு வந்து நாங்கள் அதை ஃபீல் பண்ணல. எங்களுக்கு வந்து வீடு நிறைய பிள்ளைங்களா இருக்கணும், அவ்வளோதான், அதான் ஆசை. சரி, ஓகே, டன்னு. இனி நம்ம நாளைக்கு வந்து நம்ம செக்கப் பண்ணிட்டு அதை நம்ம மீட் பண்ணுவோம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்டேட் கொடுக்குறோம். எங்களுக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நீங்கள் கேட்க கேட்க நாங்கள் அந்த அப்டேட் வந்து ஒரு சிலருக்கு வந்து அது பிடிக்கலையா, எதுக்கு நம்ம மூணாவது பிள்ளை, எதுக்கு நீங்கள் அவசரப்படுறீங்கன்னு.
நாங்கள் விட்டுறலாம், அப்டேட்டே கொடுக்கல, ஒரேடியாக குழந்தைய பற்றி கையில் காமிச்சிடலான்னு பார்த்தா அது வந்து கஷ்டமாக இருக்குது சில பேருக்கு.
கஸ்டமருக்கா? எந்த கஸ்டம் கஸ்டமர்?
கஷ்டமாக இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து இன்னும் அப்டேட்டே தெரில, பொய்யா இருக்குமோன்ட்டு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் பய பதட்டத்தில் உண்மையான அக்கறை உள்ளவங்க அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம அப்டேட் கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், ஏன்னா ஓப்பனாக கமெண்ட் பண்ணுறவங்கள கூட நம்பிடலாம். அதாவது ஓப்பனாக இல்லாமல் மறைமுகமாக கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து நம்பவே முடியாது.
ஆமாம், நிறைய பேருக்கு மறைமுகமாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய ஆர்வமாக இருக்குது, உண்மையா இல்லையான்ட்டு.
தெரிஞ்சுக்க
நேரடியாக கேட்குறவங்களுக்கு கூட நம்ம
நேரடியாக கமெண்ட் பண்ணுறவங்க கூட தப்பே இல்லை. நான் அதாவது தப்பே இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆ
அதாவது அவங்க தப்பாகவே கமெண்ட் பண்ணாலுமே தப்பு இல்லை.
தப்பு இல்லை, நம்ம அவங்க அவங்க ஃபேஸ் டு ஃபேஸாக கேட்டுறாங்க.
ஆமாம், ஓப்பனாக அவங்க மைண்டில் இருக்கிறத அவங்க கேட்குறாங்க, அவ்வளோதான். மறைமுகமாக
சில பேர் மறைமுகமாக.
ஏன்னா நம்மகிட்ட நல்லா இருக்கவங்களுமே நம்மகிட்ட நேரடியாக கேட்கலாம். ஃபோன் பண்ணி இந்த இதானான்னு சொல்லி கேட்குறதுக்கும் இது இல்லையே.
ஆமாம்,
அடுத்தவங்ககிட்ட போயிட்டு எப்படி இந்த மாதிரி ஆமாம் அந்த மாதிரி ஆமான்னு ஆ ம் ம்
அந்த மாதிரி. ஆமாம், கேட்டுட்டு லாஸ்ட்டில் அக்கறையில் கேட்டுறேன்றாவ. அது அக்கறையில் நம்ம எடுத்துட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக கேட்கணும்.
ஆமாம்
சரி விடு, எல்லாரும் அப்படிதான்.
ஆமாம், அவ்வளோதான். சரி ரைட்டு, அடுத்தவங்ககிட்டையும் கேட்குறாங்க, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க சொந்த பந்தங்கள்கிட்டையும் கேட்குறாங்க பார்த்தியா?
ஆ ஆ
சரி ரைட்டு, அப்படி தான் இருக்கும். ஓகே டன், பாய். நாளைக்கு பார்ப்போம்.
பை.
பாய்.